எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண்குமரன். நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். மொழி. மொழி அப்படிங்கிற அந்த உச்சரிப்பிலேயே லா லீ அப்படிங்கிற ஒரு வார்த்தை எழுத்து இருக்குது. தமிழ் அப்படிங்கிறதுல அந்த லா இருக்குது, லகரம், சிறப்பு லகரம் இருக்குது. தமிழில் வந்து மொத்தம் 247 எழுத்து இருக்குது. உலகத்தில் முதல் மொழி அப்படின்னு சொல்லி தமிழில் வந்து நிறைய பேர் அதுக்கு உண்டான நிரூபணத்தை கொடுத்துருக்காங்க. உலகத்தில் எல்லா இடத்துலையுமே எல்லா நாட்டிலையுமே அகழ்வாராய்ச்சி பண்ணுறதில் தமிழர்கள் வாழ்ந்ததுக்கு உண்டான சான்றுகள் இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. தமிழ் வந்து ஒரு ஆதியும் அந்தமும் மற்ற மொழி. அது எப்போ உருவாச்சு அப்படிங்கிறதுக்கு நிதர்சனமான ஆதாரம் இப்போ வரைக்கும் இல்லை. ஏன்னா பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து உருவானதாக சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்தே அது இருக்குது. தமிழ்ங்கிறது வந்து ஒரு மொழி மட்டும் இல்லைங்க, அது வந்து ஒரு உணர்வு, ஒரு அதாவது இயல்பாக உணர்வுபூர்வமாக ஒரு வாழ்க்கை முறை சார்ந்து வந்த மொழி தமிழ். நம்ம மனித உணர்வுகள், மனித வாழ்க்கைக்கு அடிப்படையான விஷயங்கள்லேருந்து அறிவியல் ரீதியாக மற்ற விஷயங்களை சார்ந்து வந்த ஒவ்வொரு விஷயந்தான் நம்ம மொழி. இப்போ வரைக்குமே வந்து உருவான உலகத்தில் முதல் உருவான மொழி ஒன்று உயிர்ப்போடு இருக்குன்னா அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான். பல பல நாவல்கள், புராணங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம், தொல்காப்பியம், அகத்தியம், இன்னும் எத்தனையோ இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம தமிழர்களோட வரலாறை, பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை, பல கலைகளில் நம்ம எவ்வளோ சிறந்தவங்களாக இருந்தோம், எல்லா துறைகளிலுமே வந்து நம்ம முன்னோடியாக இருக்கோம் எல்லாத்துக்குமே. அது வந்து இப்போ நவீன அறிவியலாளர்கள் வந்து அவங்களோட ஆணவத்தால், கர்வத்தால் அதை ஏற்றுக்க மறுத்தாலும் நம்ம கலை வந்து எல்லாத்துலேயுமே சிறந்தவங்கன்ட்டு நம்மளுக்கு தெரியும். இப்போ நவீன அறிவியலாளர்களும் அதை வந்து ஏற்றுக்கிறாங்க. அதாவது அண்ணா ஒரு டைம் நம்ம பேரறிஞர் அண்ணா வந்து இதில் நாடாளுமன்றத்துலேயோ பாராளுமன்றத்துலேயோ ஒரு டைம் சொன்னாராமா, இந்தியாவில் ஹிந்தி பேசுகிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க, அதனால் ஹிந்தி தான் வந்து இந்தியாவோட மொழி அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கு அண்ணா வேறு சொன்னாராமா, தமிழ் இந்தியாவில், தமிழ்நாட்டில், இந்தியாவில் மொத்தமாக காக்கா தான் அதிகமாக இருக்குது, அதனால் காக்காவை நம்ம தேசிய பறவையாக ஆக்கிடலாமா அப்படின்னு கேட்டாராமா. அது சும்மா விளையாட்டை சொன்னாலும் அதில் நிறைய விஷயம் இருக்குங்க. தமிழில் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ நவீன அறிவியலாளர்கள் வந்து நம்மளுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்னா, அவங்க வந்து அவங்களுக்கே ஒரு சிறுபான்மை மனோபாவம் இருக்குது. அது உண்மைனாலும் அவங்க ஏற்றுக்க மறுக்கிறாங்க. நம்மளுக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டா ஆங்கிலத்துக்கும் மற்ற மொழிகளுக்கும் ஹிந்திக்காரனுக்கும் வந்து அவங்க மொழி தாழ்மையானது, பின்னாடி உருவானது, அவங்க மொழி அவ்வளோ வளர்ச்சி அடையலை, அவங்க மொழியில் அவ்வளோ நாகரிகம் இல்லை, அவ்வளோ பண்பாடு இல்லை, அவ்வளோ கலாச்சாரம் இல்லை, எல்லா விஷயத்துலையும் எல்லா துறைகள்லையும் அவ்வளோ மேம்பட்டு இல்லை அப்படிங்கிற உண்மையை அவங்களே ஏற்றுக்க மறுக்கிறதுனால தான் தமிழுக்கு உண்டான முக்கியத்துவத்தை தரமாட்டேங்கிறாங்க. நம்ம முக்கியத்துவம் கொடுத்து வச்சுருந்தாலும் ஹிந்தியை இங்கே கொண்டு வந்து நம்ம எப்படி ஆங்கிலம் பேசுகிறது தான் நம்மளுக்கு வந்து பெருமை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஆங்கிலத்தை ஏதோ புது புது வார்த்தைகள் பேசுகிறதுனால நம்மளுக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரு கற்பனையில் நம்ம வந்து நம்ம அகங்காரத்துக்கு தீனி போட்டு நம்ம மொழியை நம்ம கொன்னுட்டு இருக்கோம். நம்ம எப்போ மற்ற மொழி பேசுகிறது வந்து நம்மளுக்கு பெருமைன்னு நினச்சி பேசுகிறோமோ அப்போ தான் நம்ம மொழியை நம்ம அழிக்கிறோம், நம்ம தமிழனுங்கிற அடையாளத்தை அழிக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம தமிழன்கிட்ட பேசும்போது நம்ம தமிழில் பேசணும். அதுதான் தமிழனுக்கு அடையாளம், தமிழுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை, தமிழர்களுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை. நம்ம இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணை சாப்பிட்டு, இந்த மண்ணில் விளைஞ்சதை சாப்பிட்டு, இந்த மண்ணை கொடுத்ததை தெரிஞ்சுக்கிட்டு, இந்த மண்ணோட ஞானத்தால் நம்ம பல வழியில் இந்த உலகத்துக்கு ஒரு முன்னோடியாக தெரிஞ்சும் தெரியாமலும் நம்ம வாழ்க்கை மூலிமா எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னா அந்த தமிழுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை, நம்ம தமிழர் தமிழரோடு பேசும்போது தமிழ் மொழியில் பேசணும் முடிஞ்ச வரைக்கும். இனிமேல் இப்போ எப்படி இருந்தாலும் இனிமேல் மாற்றிக்கோங்க. யார் எவ்வளோ திணிச்சாலும் தமிழ் மாறாது. தமிழ் வந்து எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும். கல் தோன்றா மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றிய மொழி எல்லாமே உலகமே அழிஞ்சாலும் அது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். தமிழ் சங்கங்கள் நிறையா இருக்குது. சிவன் முருகனே வந்து திருக்குறளை வந்து அரங்கேற்றின முதல் சங்கம் தமிழ் சங்கம். அதுக்கப்புறம் பல சங்கத்தில் பல புத்தகங்கள் அரங்கேறி இருக்குது. உலக தமிழர் மாநாடு அப்பப்போ நடக்குது. தமிழுக்கு அழிவு கிடையாது. தமிழ் எப்பயும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எந்த மொழி பிறந்தாலும் எந்த மொழி போனாலும் தமிழ் அப்படிங்கிறது வந்து ஒரு மொழி மட்டுமல்ல, ஒரு உணர்வு. அது வந்து மக்களாக பிறந்த எல்லாரோட உணர்வு அது தமிழ். அதனால் தமிழில் வந்து யார் என்ன பண்ணாலும் இது பண்ண முடியாது. தமிழர்களாக நம்ம ஒற்றுமையாக இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, சிங்கப்பூர், மலேசியா, உலகத்தில் இருக்கிற தமிழை முக்கியத்துவமாக ஸ்ரீலங்கா, இன்னும் தமிழை முக்கியத்துவமாக கொண்டாடுற, தன்னோட உணர்வாக, தன்னோட வாழ்க்கையாக, தன்னோட உயிராக மதிக்கிற எல்லாருக்குமே தமிழ் அப்படிங்கிறது என்னன்னு எல்லாத்துக்கும் புரிய வைங்க. ஒரு மொழி அப்படிங்கிறது வந்து அந்த மொழி, அந்த அடையாளம், அது வந்து இருக்கும்போது தான் அந்த இனம் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறதுன்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும். சைனா ஏன் நல்லா இருக்குன்னா, அந்த நாட்டில் ஃபுல்லாக எல்லாம் ஒரே மொழி தான் பேசுகிறாங்க. மொழியால் அவங்க ஒன்றுபட்டுருக்காங்க. நம்ம வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்கிறோம், ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம மொழியால் இணைஞ்சிருக்கோம். அதையும் வந்து அவங்க நம்மளை அந்த மொழியை திணிக்கிறதுனால நம்மளை அடக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பு கிடையாது. நம்ம மொழியை பற்றின ஒரு கவிதை கேளுங்க.
இது உண்மை, அந்த வரிகள் எல்லாமே உண்மை. கலைகளில் சிறந்த தமிழர் நாம், கலைகளில் சிறந்த தமிழர் நாம், இணைய வலைகளில் இனிமேல் சிக்க மாட்டோம். கலைகளில் சிறந்த தமிழர் நாம், இணைய வலைகளில் இனிமேல் சிக்க மாட்டோம். 64 கலைகள். மொழியில் சிறந்த பெருமை நாம், அயல் மொழியால் கர்வம் கொள்ள மாட்டோம். மொழியில் சிறந்த பெருமை நாம், அயல் மொழியால் கர்வம் கொள்ள மாட்டோம். தாய்மை உணர்வில் தலைத்தோர் நாம், இனி தாய்மையை தரம் தாழ்த்த விடமாட்டோம். தாய்மை உணர்வில் தலைத்தோர் நாம், இனி தாய்மையை தரம் தாழ்த்த விடமாட்டோம். உழவை உலகத்திற்கு அளித்தவர் நாம், ரசாயன உழவால் இனி நஞ்சை கலக்க மாட்டோம். உழவை உலகத்திற்கு அளித்தவர் நாம், ரசாயன உழவால் இனி நஞ்சை கலக்க மாட்டோம். சித்த சிகிச்சையில் சிறந்தவர் நாம், இனி சித்தத்தை சிகிச்சைக்கு விற்க மாட்டோம். சித்த சிகிச்சையில் சிறந்தவர் நாம், இனி சித்தத்தை சிகிச்சைக்கு விற்க மாட்டோம். விளையாட்டில் என்றும் வல்லவர் நாம், வஞ்சக விளையாட்டால் இனி வீழ மாட்டோம். விளையாட்டில் என்றும் வல்லவர் நாம், வஞ்சக விளையாட்டால் இனி வீழ மாட்டோம். கற்பு நெறியில் உயர்ந்தோர் நாம், இனி கற்பை களவு கொடுக்க மாட்டோம். கற்பு நெறியில் உயர்ந்தோர் நாம், இனி கற்பை களவு கொடுக்க மாட்டோம். மானம் காப்பதில் இமயம் நாம், இனி மானம் மாண்பு கெடச் செய்ய மாட்டோம். மானம் காப்பதில் இமயம் நாம், இனி மானம் மாண்பு கெடச் செய்ய மாட்டோம். குருகுல கல்வியின் குருதியில் நாம், நம் இறுதி வரை அதனை இழக்க மாட்டோம். குருகுல கல்வியின் குருதியில் நாம், நம் இறுதி வரை அதனை இழக்க மாட்டோம். கலைகளில் சிறந்த தமிழர் நாம், இனிய வலைகளில் இனிமேல் சிக்க மாட்டோம். மொழியில் சிறந்த பெருமை நாம், அயல் மொழியால் கர்வம் கொள்ள மாட்டோம். சித்த சிகிச்சையில் சிறந்தவர் நாம், இனி சித்தத்தை சிகிச்சைக்கு விற்க மாட்டோம். தாய்மை உணர்வில் தலைத்தோர் நாம், இனி தாய்மையை தரம் தாழ்த்த விட மாட்டோம். கற்பு நெறியில் உயர்ந்தோர் நாம், இனி கற்பை களவு கொடுக்க மாட்டோம். மானம் காப்பதில் இமயம் நாம், இனி மானம் மாண்புகிடச் செய்ய மாட்டோம். விளையாட்டில் என்றும் வஞ்சவர் நாம் வல்லவர் நாம், விளையாட்டில் என்றும் வல்லவர் நாம், வஞ்சக விளையாட்டால் இனி வீழ மாட்டோம். குருகுல கல்வியின் குருதியில் நாம், நம் இறுதி வரை அதனை இழக்க மாட்டோம். அறிவை அகிலத்திற்கு அளித்தவர் நாம், அறிவை அகிலத்திற்கே அளித்தவர் நாம், இனி அறியா இருளை பரப்ப மாட்டோம். குருகுல கல்வியின் குருதியில் நாம், நம் இறுதி வரை அதனை இழக்க மாட்டோம். தமிழ் என்பது உணர்வு, உயிர், வாழ்க்கை. அதை நம்ம இழக்க மாட்டோம். அனைவருக்கும் நன்றி. நான் உங்கள் அருண்குமரன். நன்றிகள் பல.